வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம அந்த சனி பகவான் வக்ரமாக போறாரு ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து. அதற்கு முன்னாடி சில முப்பத்தைந்து நாட்கள் அவர் தன்னிச்சையாக செயல்படும் போது வக்ரத்திற்கு முன்னாடி எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்கள் இந்த முப்பத்தைந்து நாட்கள் மிக அருமையான நாட்களாக இருக்க போகுது இந்த ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும். இதற்கு அடுத்தும் அவர்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிலை அடைந்த பின்பும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு ராசி அன்பர்களாக தான் இருக்க போறாங்க. இந்த பதிவுல நம்ம அதனுடைய விளக்கத்தை நல்லா தெளிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான தெய்வ வழிபாடு, சில ஒரு பரிகாரங்கள், நீங்க இந்த நேரத்துல இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், இல்ல இந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை பண்ணிக்கலாம், செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன பதிவுகள் நம்ம கொண்டு வந்து சேர்க்க முடியும்ன்றத நம்ம ஒரு கோச்சார நிலவரப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அது ஒரு பெருதுணையாக இருக்கும் நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முதல்ல என்ன செய்வார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தோம்னா எந்த ஒரு கிரகத்தோடையும் கிரகத்தின் மாற்றத்திற்கு ஆளாகாதவர்கள். என்னதான் இவர்களுக்கு நிறைய பலன்களை கொடுத்தாலும் நல்ல ஒரு சந்தோஷமான அனுபவங்களை வாழ்க்கையில கொடுத்தாலுமே கூட அந்த சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தையும் இல்ல ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையை மிக எளிமையாக நடத்துபவர்கள் முதல்ல அந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். பெரிய சந்தோஷம் வந்திருக்கு, நீங்க பெரிய அளவுல வீடு கட்டியிருக்கீங்க, ஆனா அந்த வீட்டு கட்டுனதுக்கு உண்டான சந்தோஷம் உங்களுடைய ஒரு முகத்துல இருக்காது. நானும் வீடு கட்டியிருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் அந்த ஒரு உங்களுடைய சுபாவம் இருக்குமே ஒழிய ஒரு பெரிய அளவுல சந்தோஷப்படுவதற்கோ இல்ல ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில நாங்க தவிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையவே பாத்தீங்கன்னா முடித்து கொள்ளும் அளவிற்கு ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை செய்வதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து எப்படி நம்ம வெளியில வரணும், இதனால என்னென்ன ஆபத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு துல்லியமாக கணிக்கக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ஐந்துன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஞாபகம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள், குழந்தை பேரு, அந்த குழந்தை பேருக்கு உண்டான ஒரு பாவகமே அந்த ஐந்தாம் இடம் தான். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி ஆனார், நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆனாலும் கூட சில, அதாவது இந்த துலாம் ராசிக்கு அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல அடுத்து ஆறாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல இவர்களுக்கு நன்மைகள் வந்து சேரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவர்களுக்கு அந்த சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றுறாங்க. அந்த அடுத்தடுத்த ராசியில இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல நன்மைகளை செய்ய முடியாமல் குழந்தைகள் விஷயமாக நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த முப்பத்தைந்து முப்பத்தைந்து நாட்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விடுதலையான நேரம். சில பேருக்கு வீடு கட்டணும்னு நீங்க நினைச்ச அந்த வீடு கட்ட முடியாம சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலை மிக மோசமான ஒரு தரத்துல இருக்கும். ஒரு வேலைக்கு போக முடியாம, அடுத்து ஒரு சொந்த தொழில் செய்ய முடியாம, அந்த தொழில்ல நிறைய நஷ்டங்கள், அந்த தொழிலை அடுத்து நம்ம எப்படி நடத்துவது அப்படின்னு செய்ய முடியாம நிறைய ஒரு இடர்பாடுகள்லாம் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதுவும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு நான்கு மாத காலமாக பாத்தீங்கன்னா சில பேருக்கு அந்த தொழில்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல இருக்கும். சில பேருக்கு டிரான்ஸ்போர்ட் தொழில்லாம் பண்ணியிருப்பீங்க. அந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலாகப்பட்டது பாத்தீங்கன்னா திடீர்னு இருந்தாப்புல முடங்கி போகின்ற சூழ்நிலை. உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் கம்பெனியவே அந்த ஒரு பேங்க் லோன் வாங்கியிருப்பீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு அதை ஒரு சீல் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் பாத்தீங்கன்னா அந்த ராகு பிளஸ் அங்க வருகின்ற அந்த செவ்வாயினுடைய கோச்சாரம், இது எல்லாமே மிக பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அடுத்து இந்த துலாம் ராசி அன்பர்கள் வேலைக்கு செல்கின்ற நபர்கள் வேலைக்கு போகிற இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய அந்த உங்களுக்கு என்ன திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை மேலதிகாரிகள் ஒரு சுட்டி காட்டாமல் உங்களுடைய குறைகளை மட்டுமே சுட்டி காட்டும் நபர்களாக தான் இருப்பார்கள் உங்களுடைய மேலதிகாரிகள். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்கள் நாங்க அவங்க கேட்பாங்க, நாங்க எப்படி மேடம் வேலை செய்யறது, ஒரு வேலைக்கு போனா எங்களுக்கு சரியான ஒரு பாகுபாடு இல்லாம நடத்த மாட்டேங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அங்க நிறைய ஒரு பாலிடிக்ஸ், அந்த ஆபீஸ்க்குள்ளேயே பாத்தீங்கன்னா நிறைய ஒரு பாலிடிக்ஸ் இருக்கக்கூடிய இடமாக இருக்கு. நாங்களும் எவ்வளவோ சமாளிச்சுதான் நாங்க வேலை செய்யறோம். அப்படி இருந்தும் கூட எங்களால வேலை செய்ய முடியாம கடந்த நாலு மாசத்துக்கு முன்னாடி நீங்க வேலையை விட்ட நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்படி வேலையை விட்டு எந்த வேலையுமே கிடைக்காம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ண ஒவ்வொரு பதினஞ்சு கம்பெனிலையும் ஒரு வேலை கூட கிடைக்காம, உங்களுக்கு திறமைகள் இருக்கு, கடைசி வரைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே ப அப்ரூவ் அதாவது பாஸ் பண்ணியிருப்பீங்க, உங்களையும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் கடைசி நேரம் வரைக்கும் இன்னைக்கு நாள் வரைக்கும் உங்களுக்கு அதுல இருந்து தகவல்கள் எதுவுமே வராம பாசிட்டிவா எந்த விதமான ஒரு செய்தியுமே வராம இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய கோச்சார கிரகங்களின் நிலைப்பாடு தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. கடந்த காலத்துல அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்தும் கூட உங்களுக்கு வேலை சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் சம்பந்தமான சொன்னேன், அந்த குழந்தைகளுக்கு நிறைய ஒரு செலவுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். சில பேர் கல்யாணம்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அந்த கல்யாணம் பண்ணி வச்சு அப்படி இருந்தும் அந்த குழந்தைய அந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் நிறைய ஒரு பிரச்சனைகளுக்கு போன இடத்துல நிறைய பிரச்சனைகள் அந்த குழந்தைகளுக்கு. இதனால இந்த துலாம் ராசி அன்பர்கள் ரா பகலாக தூக்கமே இல்லாம நம்ம குழந்தை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இவ்வளவும் பண்ணோம், ஆனா பாத்தீங்கன்னா அந்த குழந்தையே இப்போ அவளுடைய வாழ்க்கையே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த குழந்தைகள்னால இந்த துலாம் ராசி அன்பர்கள் மிக பெரிய அளவுல ஒரு பிரச்சனையை சந்திச்சு அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த சனி பகவான் இந்த முப்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு அதுல இருந்து ஒரு சின்ன ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, அதே சமயத்துல அவர் வக்ரமாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன ஒரு தேவைகள்லாம் உண்டோ அது எல்லாத்தையுமே ஒரு நிறைவேற்றும் நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்கள் குடும்பத்துல நிறைய பேரு, அதாவது கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. என்னதான் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலமாக உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாலும் அந்த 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 சூழ்நிலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. நானும் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் அட்ஜஸ்ட் பண்ணி லைஃப்பை ரன் பண்ணிட்டேன், அப்படி இருந்தும் என்னுடைய மனைவியும் திருந்துற மாதிரி இல்லை, என்னுடைய கணவனும் திருந்துற மாதிரி இல்லை, என்னுடைய வாழ்க்கை இப்படியே போராட்ட களமாகவே இருக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலையில இருந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கோச்சார கிரகங்கள் எல்லாமே நல்ல ஒரு சுழற்சியில இருக்கும் போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல விதமான ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. வெளிநாடு வாழ் துலாம் ராசி அன்பர்களுக்கு முக்கியமா சொல்ல போனோம், இவர்கள் பாத்தீங்கன்னா அந்த க அந்த துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிஸ்னஸ்ல நிறைய வளர்ச்சியை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதே சமயத்துல அந்தந்த இடத்துல சின்ன சின்ன இடத்துல ஒரு லாக் ஆயிடுறீங்க, அதுல இருந்து வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆர்டர் வந்திருக்கு, ஒரு சின்ன ஆர்டர் தான், அதுவும் வந்து எப்போதுமே கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பொருள் தான். ஆனா இந்த நேரத்துல உங்க கடந்த ஒரு நாலு மாதமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் கிடைக்காம நிறைய திண்டாடி இருப்பீங்க. அதனால அந்த ஆர்டர் கைவிட்டு போகக்கூடிய அளவிற்கு இதே பொருள் இதே ப்ராஜெக்டை நீங்க ஏற்கனவே ரெடி பண்ணி கொடுத்துருப்பீங்க. இப்போ பாத்தீங்கன்னா உங்களால அந்த அந்த ஆர்டரை கரெக்டா உங்களுக்கு டெலிவரி பண்ண முடியாத ஒரு அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள் வரக்கூடிய ஒரு நேரமா இருந்திருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாடு வாழ் அந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு. இப்ப எல்லாமே அது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம். கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு அந்த ஒரு நல்ல விதமான ஒரு செயல்கள் நடப்பதற்கும் உங்களுடைய முயற்சிகள்ல இது நாள் வரைக்கும் இருந்த தோல்விகள் எல்லாமே சரியாகுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி வாழ் பெண்கள் முக்கியமா சொல்லணும். இந்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு இந்த துலாம் ராசி பெண்களுக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்தும் வெளிவர முடியாத சூழ்நிலை. நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான பிரச்சனையில தான் இருக்கிறீங்க. இந்த சனி வக்ரம் அடைவதற்கு முன்னாடி இந்த ஜூன் எண்டுக்குள்ள அதுல இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. அதனால கவலைப்படாதீங்க துலாம் ராசி அன்பர்களே, எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னன்னா, முதல் வேலையா போயிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை இந்த சனி வக்ரமாகறதுக்கு முன்னாடி போய் ஒரு நாள் போய் பூஜை பண்ணிட்டு வந்துருங்க. குலதெய்வத்திற்கு எவ் எந்த அளவுக்கு நீங்க பூஜைகள் புனஸ்காரம் பண்றீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேலும் மேலும் ஒரு முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் துலாம் ராசி அன்பர்கள் அந்த குலதெய்வத்தையே இன்னுமே எதுவுமே செய்யாம இருக்கிறீங்க. அதற்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணி குலதெய்வத்தை ரெகுலரா வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாலே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில சில அதாவது தசாபுத்தி, உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்திகள்லாம் இருக்கும். அந்த தசாபுத்தி படி பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அந்த பலன்களை தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல என்னுடைய வாழ்க்கையில எனக்குன்னு அட்வைஸ் பண்றதுக்கு யாருமே இல்லை, எங்களுடைய லைஃப்ல ஒரு வழிகாட்டியா யாருமே இல்லை, சின்ன அளவுல எனக்கு எந்த விதமான ஒரு வழிகாட்டியுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் கன்சல்டேஷனும் பண்றேன், ஃபேமிலி கன்சல்டேஷனும் பண்றேன். அதாவது கவுன்சிலிங் மாதிரி, அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு. அடுத்து சில பேர் பாத்தீங்கன்னா எப்படி உங்களுடைய லோன்ஸை நான் எப்படி அடைக்கிறது, எங்க போய் நம்ம இந்த தேடுதலை தேடுறது அப்படின்னு சொல்றதுக்கு தெரியாம, எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியாம நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய காசை பாத்தீங்கன்னா துலாம் ராசி என்பர்கள் கடந்த காலத்துல எல்லாம் நிறைய பேருக்கு காசை கடனா கொடுத்து இந்த காலத்துல நிறைய ஏமாந்துருப்பீங்க.
அது எல்லாமே எப்படி உங்களுக்கு பண்ணணும் தெரியாம இருக்கிறீங்க. அதற்கு நான் ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்குறேன். அதற்கு தனி சார்ஜஸ் அப்ளை இருக்கு. அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். இல்லை எனக்கு இந்த மாதிரியான வாழ்க்கையில ஒரு கவுன்சிலிங் மாதிரி தேவைப்படுது அப்படின்னு கேட்கணும் நினைக்க விரும்புறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.